ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் 3வது அதிகாரம் 11வது வசனம். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். அதற்கு அவர், நான் உன்னோடு இருப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, மோசே கலங்கின நேரத்திலே கர்த்தர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுப்பதற்காக கர்த்தர் தெரிந்து கொண்ட பாத்திரம்தான் மோசே. ஆனால் மோசே சொல்லுகிறார், நான் எம்மாத்திரம் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். நாமும் இந்த வேளையில இந்த மோசே போலதான் அநேக தேவனுடைய அழைப்புகள் வரும் பொழுது நாம் எம்மாத்திரம் என்று சொல்லி கேட்கிறோம். நமக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ஆனால் நாம் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, நம்முடைய தேவன் நம்மை ஒருபோதும் நம்மை விட்டு விலகாதவர், நம்மை கைவிடாதவராய் இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவனாய் இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். மோசே கேட்கிறார், இந்த ஜனங்களை நான் எப்படி மீட்க முடியும், நான் எம்மாத்திரம் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. இந்த உலகத்திலே நீங்கள் பலவீனராய் இருக்கலாம், இந்த உலகத்திலே நீங்கள் பைத்தியக்காரராய் இருக்கலாம், இந்த உலகத்திலே நீங்கள் படிப்பறிவு இல்லாதவர்களாய் இருக்கலாம், இந்த உலகத்திலே நீங்கள் ஞானம் இல்லாதவர்களாய் இருக்கலாம், இந்த உலகத்திலே எல்லாராலும் அசட்டை பண்ணப்பட்டவராய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்குள் வந்தால் நீங்கள் இதோ பெரிய ஆட்களாக, ஜீவனுள்ள தேவன் உங்களுக்குள் வரும் பொழுது உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்பதை இதோ உங்களுடைய காரியங்கள் வெளிப்படுத்தி காட்டுகிறதா இருக்கிறது. பாருங்கள், நான் எம்மாத்திரம் என்று சொன்ன மோசே 10 வாதைகளிலே கர்த்தர் தான் தேவன் என்பதை பார்வோனுக்கு விளக்கி காட்டுகிறதை பார்க்கிறோம். எங்கிருந்து வந்தது இந்த தைரியம்? கர்த்தர் கொடுக்கிறார் அந்த தைரியத்தை. கர்த்தர் ஒரு மனுஷனோடு இருக்கும் பொழுது அவன் பயந்தாங்கொழியாய் இருந்தாலும் கூட அவன் தைரியசாலியாய் கர்த்தர் மாற்றி விடுகிறார். அவன் இல்லாதவனாய் இருந்தால் கூட அவனை கர்த்தர் இருக்கிறவனாக மாற்றி விடுகிறார். ஆம் தேவ ஜனமே, கலங்காதிருங்கள். நீங்கள் எம்மாத்திரம் என்று சொல்லி உங்களையே நீங்கள் தாழ்த்தி பேசாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் பெரிய ஆட்களாகவே இந்த தேசத்தில் நீங்கள் உலா வருவீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள். இதோ ஒற்றை மனுஷனான மோசேவை குறித்து எப்படி பார்வோனும் அவனுடைய சேனையும் அலறி அடித்து சென்றதோ அதுபோல கர்த்தர் உங்களையும் இதோ இந்த உலகத்திற்கு சாட்சியாக, இதோ இந்த உலகத்திற்கு இதோ பயப்படுகிற, இந்த உலகம் பார்த்து பயப்படுகிற ஒரு கர்த்தருடைய பிள்ளையாக கர்த்தர் வைக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் எந்தெந்த காரியத்திலெல்லாம் எங்களை ஆண்டவரை நாங்கள் அற்பமா எண்ணிக்கொள்கிறோமோ அந்தந்த காரியத்திலெல்லாம் சேனைகளின் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.